பக்கராவுல ஆரம்பிச்சா கடைசி அம்மையத்து சால்னு வரைக்கும் அவங்க பேரு தான். எங்க பார்த்தாலும் மூசா. எவ்வளவு பேசியிருக்கான். உண்மையிலே மூசா நபி அல்லாட்ட பேசுனாங்களா, அல்லாஹ் மூசா நபிட்ட பேசுனானான்னு தெரியல. அவ்வளோ தூரம் அவர்களுடைய சிறப்பை சொல்கிறான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் மிஅராஜுடைய இரவிலே ஹபீபாய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களை பத்து தடவை நீங்க போய் பார்த்து பேசிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்க. அல்லாஹ்வை பார்க்காமல் பேசி பேசி பழகி போன மூசா அலைஹிஸ்ஸலாம், இறைவா நான் உன்னை பார்க்கணுமேன்னு சொல்லி ஆசைப்பட்டு கேட்டாங்க. இவங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் யா அல்லாஹ் நான் உன்னைய பார்க்கணும்னா அல்லாஹ்ட்ட கேட்கல. அல்லாஹ் சொன்னா, ஹபீபே உங்களை நான் பார்க்கணும், வாங்க, நீங்க மேராஜிற்கு வாருங்கள், உங்களை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். யார் அல்லாஹ்ட்ட அதிகமா பேசுறான்னு குர்ஆன் ஷரீஃப் சொல்லுதோ அவர் வழி அனுப்பி வைக்கிறார், போங்க போங்கன்னு சொல்லி. அப்ப உலமாக்கள் சொல்றாங்க, ஏன் மொத்தமா சேர்ந்து நாற்பத்தஞ்சு வக்தையும் ஒன்னா குறைச்சிருக்க சொல்ல வந்தானே மூசா நபின்னு கேட்டா, ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்க மூசா நபி ஆசைப்பட்டார்கள், அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருவாங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ் ரசூலை பார்க்க ஆசைப்படுகிறான், ரசூலை மூசா நபி பார்க்க ஆசைப்படுகிறார்கள். யா சுபஹானல்லாஹ்.